சிறுத்தொண்ட நாயனாருடைய வரலாறை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். திருச்செங்காங்காட்டக்குடி அப்படின்ற ஒரு ஊரில் மருத்துவ தொழில் பார்த்துட்டு வந்தவர் தான் பரஞ்சோதியார் அப்படின்றவர். அவர் வந்துட்டு குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், போர்க்கலை, மருத்துவம், வடமொழி அறிவு அப்படின்னு நிறைய கல கலைத்துறையில் வந்துட்டு நல்ல ஒரு அறிவுடையவராக இருந்திருக்காரு. இவர் வந்துட்டு சிவபெருமானை வணங்குறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம் கொண்டு அவரை எப்போதுமே நினைந்து அவருக்கு பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், சிவனடியார்களை பார்த்தா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்னு நல்ல வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்போ இருந்த அரசருக்கு வந்துட்டு இவர் ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்ததுனால வடக்கு தேசத்துல வாதாபி அப்படின்ற ஒரு நகரத்துல படையெடுத்து போகணும் அப்படின்னு பரஞ்சோதியாரை கேட்கவும் இவரும் சரின்னு சொல்லிட்டு யானை மீது போறாரு. போயிட்டு போர்லையும் வெற்றி பெற்றுட்டு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா மன்னருக்கு அமைச்சர்கள் எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சுட்டு இவரை வந்துட்டு ரொம்ப புகழணும்னு ஆசை. அப்போ சொல்றாரு, இவரை பற்றி நிறைய புகழ்ந்து பேசுறாரு. அப்போது ஒரு அமைச்சர் எந்திரிச்சு, உங்களுக்கு பரஞ்சோதியாரை பற்றிட்டு வேற ஒன்று தெரியுமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சிவபக்தியையும் அவர் வந்து சிவனடியார்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்றதையும் அந்த தொண்டை பற்றியும் எடுத்து சொல்லவும் மன்னவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம். நான் நீங்கள் வந்து சிவன் சிவனுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களை நான் இப்படி கூப்பிட்டுட்டேனே, போருக்கு கூப்பிட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய பொன் பொருள் எல்லாமே கொடுத்து அனுப்பி நீங்கள் போய் சிவத்தொண்டையை எப்பவும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாராம். சரின்னு இவரும் வந்துட்டாரு. இவர் வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கறதுல எப்போவுமே பின்வாங்கினதுலே கிடையாது. அவங்க எப்போ வந்து கேட்டாலுமே அவங்களுக்கான உணவை வந்து தயாரித்து கொடுப்பாரு. இவர் நல்ல ஒரு வசதியாகவும் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு பணங்கள் இது எப்படி சொல்கிறதுனா பொன் பொருள் எல்லாமே அள்ளி கொடுத்து அப்படி ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ஒரு வெண்காட்டு நங்கை அப்படின்ற ஒருத்தவங்கள தான் இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கூட டெய்லி சிவனடியார்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இவர் வந்துட்டு நெய், பால், தயிர், கனி அப்படின்னு நிறையா கொடுத்துட்டு வந்ததுனால வந்து சாப்பிட்டுட்டு போனவங்களுமே இவரை வந்து புகழ்ந்து பேசிட்டு தான் போவாங்களாம், நல்ல சாப்பாடு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய இவருக்கு ஒரு குழந்தை ஒன்று பிறக்குது. அந்த குழந்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்துட்டு சீராளன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அந்த பையனுக்கு வந்து ஒரு மூணு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறமா முடியெல்லாம் எடுப்பாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த முடி எடுக்கிற ஃபங்க்ஷன் கூட ஊரில் உள்ள எல்லாருக்குமே எல்லாரும் மகிழ்ந்து சாப்பிட்ற மாதிரி திருவமுது கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பையனை ஸ்கூல்லையும் வந்துட்டு சேர்த்து விட்ருக்காரு. அப்போ உள்ள அந்த பள்ளி இருக்கும் இல்லையா, மடத்தில் படிக்க வைப்பாங்கல்ல, அதில் வந்துட்டு படிக்கவும் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சிவனடியார் போல் வேஷம் போட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த ஊரில் உள்ள எல்லார்ட்டையும் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி திருத்தொண்டரோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்க ஒவ்வொருத்தவங்களா இங்கே இருக்கா இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இவர் கண்டுபிடிச்சி போயிட்டாரு. அப்போ வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு இதுதான் அவரோட வீடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இதுதான் திருத்தொண்டரோட வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு உள்ளே வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கூப்பிட்டா, இல்லை தனியாக ஒரு பெண் இருக்கும்போது நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், நான் போயிட்டு மரத்துக்கு கீழே போய் உக்காந்துருக்கேன், உங்களை வந்து என்னை வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு மரத்துல கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஆத்தி மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருந்திருக்கு. அதுக்கு கீழே போய் அவர் உட்காந்துட்டாராம். அப்போ இவர் வந்துட்டு திருத்தொண்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களை தேடி ஒருத்தர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சிறு தொண்டர் சாரி சிறு தொண்டர்கிட்ட சொல்லவும் இவர் அங்கிட்டு இங்கிட்டு தேடி தேடி பார்த்துருக்காரு. நம்மளை தேடி வந்தால் அந்த அடியாரை காணாமே, அவருக்கு உணவளிக்க முடியலையே அப்படின்னு தேடி கடைசியில் வீட்டுக்கே வந்துட்டாரு. இப்போ வீட்டில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களை பார்க்கணுன்னு ஆத்தி மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கேன்னு சொன்னார், போய் பாருங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் வேகமாக ஓடி இருக்காரு. ஓடி போயிட்டு, ஐயா வாங்க ஐயா, நாங்கள் நான் உங்களை வந்துட்டு இப்போ தான் பார்க்குறேன், சாரி நீங்கள் வந்து என்னை வந்து தேடி அலைஞ்சிருக்கீங்க, நீங்கள் வாங்க வீட்டுக்கு போய் திருவமுதம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவேன், அதுவும் என்ன பண்ணுவேன்னா பெரிய பைரவ கோலப்பெருமான் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்க அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, நான் வந்துட்டு தாய் தந்தையருக்கு வந்து ஒரே ஒரு பிள்ளையாக தான் இருக்கணும், மகனாக இருக்கணும், அவனோட உறுப்புல எந்த ஒரு ஊனமும் இருக்கக்கூடாது, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே மனமும் வந்து தன்னோட குழந்தைய அம்மா பிடிச்சிக்க, அப்பா வந்து கழுத்தை வந்து அரிஞ்சு சமைச்சு எனக்கு கொடுக்கணும், அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, ஊரில் உள்ள மற்றவங்கள்ட்ட எல்லாம் கேட்டால் குழந்தைய வந்து தரமாட்டாங்க, அதனால சிவனடியாருக்காக நம்மளே நம்ம குழந்தைய கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல தன்னோட மனைவியாருமே சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மடத்துக்கு போயிருந்த தன்னோட குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைய நல்லா குளிக்க ஊற்றி நல்லா சீவி சிங்காரிச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. யாருமே இல்லாத இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு இவங்க வீட்டில் ஒரு வேலையாள் ஒன்றும் இருந்திருக்காங்க, அந்த அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க கூடவே. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய அவர் சொன்ன மாதிரியே அறுத்து தலைக்கறி மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லி தலையை மட்டும் தனியாக வச்சு உறுப்புகள் எல்லாம் தனித்தனியாக வெட்டி அந்த பொண்ணுகிட்ட கொடுக்க அந்த பொண்ணு அழகாக சமைச்சு முடிச்சு கொடுத்துருச்சு. சமைச்சு முடிச்சோன்னே இந்த சிவனடியாராக வந்திருக்கக்கூடிய சிவபெருமானை போய் கூப்பிடுறாரு இவர், ஐயா வாங்க உணவு வந்து தயாராகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் வந்துட்டு எங்கே தலைக்கறியை காணோம் அப்படின்னு கேட்க, தலைக்கறி ஐயோ தலைக்கறி சமைக்கலையே அப்படின்னு இவர் யோசிக்கும் போது, சிறு தொண்டர் யோசிக்கும் போது அந்த சமையல் பண்ணாங்கல்ல அந்த அம்மா வந்துட்டு இல்லை நான் அதையும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்க அதையும் இலையில எடுத்து வச்சுட்டாங்க. அப்போ இவர் சொல்றாரு, நான் ஒரு சிவனடியார் கூட தான் சேர்ந்து சாப்பிடுவேன், அதனால யாரையாவது ஒருத்தர் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இவர் வெளியில போய் யாராவது வருவாங்களான்னு பாக்குறாரு, காணா. அப்போ வந்துட்டு ஐயா நீ ஒன்று நினைக்கல நான் ஒன்று சொல்றேன், நான் உட்காந்து சாப்பிடட்டுமா, நானும் ஒரு சிவனடியார் தானேன்னு கேட்க, உன்னைய விட சிவனடியார் மிக ஒரு நல்ல ஒரு சிறந்த சிவனடியாருக்கு நான் எங்கே போறது, நீனே உட்காருன்னு சொல்லிட்டாராம். உட்காந்தோடனே தன்னுடைய மகனை சமைத்த அந்த உணவுகளை ஃபுல்லாக அவரோட இலையில வைக்கிறாங்க. அவரும் டக்குன்னு எடுத்து சாப்பிட போயில டக்குன்னு இவர் கையை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு இரு நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன், நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கையை நிப்பாட்டிட்டு முதல்ல உன் பையனை கூப்பிடு, குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து தெரியும்ல, நம்ம தான் பையனை சமைச்சிட்டோமே அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனாலும் அவர் சொன்னதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி போய் கூப்பிடுவோம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. நீ வெளியில் போய் நின்று உன் பையனை முதல்ல கூப்பிடு, அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் போயிட்டு சீராளா ஓடிவா ஓடிவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பார்த்தா அந்த பையன் அந்த பள்ளியிலேருந்து குடுக்குடுன்னு ஓடி வந்திருக்கான். ஓடி வந்தோன்னே ரெண்டு பேரும் கட்டி தழுவிருக்காங்க. தன்னோட பையனை கூட்டிகிட்டு வந்து உள்ளே வர்றாங்க. பார்த்தா அந்த சமைத்த உணவுகளும் காணாமல் போயிருச்சு. உள்ளே உட்காந்துருந்த அந்த சிவபெருமானும் காணாமல் போயிட்டாரு. இவங்க அம்மா அப்பா மூணு பேருக்கும், அம்மா அப்பா பையன் மூணு பேருக்கும் கடவுள் வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணாராம் மேலேருந்து. இவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த உணவுகளை சமைத்து கொடுத்த அந்த வேலைக்கார அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து அவர் வந்து ஆசி வழங்கியிருக்காரு. அந்த பணிப்பெண்ணுக்கும் சேர்த்து வணங்கிட்டு நீங்கள் எப்போவுமே என்னுடைய திருவடி பெற்றினை நல்குவீங்க அப்படின்னும் ஆசீர்வாதம் பண்ணாராம்.